இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் 1989ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன புதிய பாதை திரைப்படம் மூலமா திரையுலகில் தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் சுகமான சுமைகள், சரிகமபதனி, புள்ளக்குட்டிக்காரன், ஹவுஸ்ஃபுல், ஈவன், பச்சை குதிரை, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், கோடிட்ட இடங்களை நிரப்பவும், ஒத்த செருப்பு உள்ளிட்ட படங்களை இயக்கி நடிச்சிருந்தாரு. இவருக்கும் இவரோட மனைவி சீதாவுக்கும் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சீதா சதீஷ் அப்படின்ற சீரியல் நடிகரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா பார்த்திபன் திருமணம் செஞ்சு கொள்ளாம தன்னோட 2 பெண் பிள்ளைகளுக்காக இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல சமீபத்துல பார்த்திபன் பொன்னியின் செல்வன் திரைப்படத்துல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமானாரு. முதல் படத்திலேயே பார்த்திபன் மற்றும் சீதா 2 பேருக்கும் இடையே காதல் ஏற்பட்டு அது திருமணத்துல முடிஞ்சிருந்தது. கடந்த 1990ஆம் ஆண்டு 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷங்கள் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்த இவங்களுக்கு 2 பெண்கள் மற்றும் ஒரு மகன் இருக்காரு. ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்த இவங்களோட குடும்ப வாழ்க்கை 2001ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்திருந்தது. இந்த நிலையில சமீபத்துல பார்த்திபன் கொடுத்திருக்க பேட்டியில எனக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் இருக்காங்க அப்படின்னும், தன்னுடைய மகன் இயக்குனரா பல முயற்சிகள் எடுத்துட்டு வர நிலையில தன்னோட மகள் மருமகனும் இயக்குனராகவே ஆசைப்படுறாங்க அப்படின்னும், தன்னோட மூத்த மகள் உயிர் அப்படின்னும், கீர்த்தனா என்னோட அறிவு அப்படின்னும், மகன் அன்பு அப்படின்னும் தெரிவிச்சதோடு பிள்ளைகளை இவ்வாறு தான் பிரிச்சு வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இவங்க 2 மகள்கள் மற்றும் மகனோட எடுத்துக்கிட்ட லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.